ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய கருணையினாலே இங்கே குழுமி இருக்கிற தாய்க்குலத்துக்கும் பெரியோர்களுக்கும் இனி வர இருக்கிறார்கள் அன்பர்களுக்கும் வணக்கம். சில பேர் இன்னும் அரை மணி நேரம் பஸ் வருவாங்க, மழை காரணம். இங்க வான்மழை பெய்து கொண்டிருக்கிறது. செந்தமிழ் தேன் மழையும் இப்பொழுது தொடங்குகிறது. நமக்கு அதிகமாக உதவி செய்தவர்கள் சமய குரவர்கள் நால்வர்கள்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர். மற்றவர்களாம் ஒரே குரு. கிறிஸ்துவர்னா இயேசுநாதர், முஸ்லீம்கள்னா நபிநாயகம், ஜைனர்கள்னா மகாவீரர், புத்தர்கள்னா புத்த பகவான். நமக்கு 4 குரு. காரணம் என்ன? சின்ன பள்ளிக்கூடம்னா ஒரு ஆசிரியர் போதும், கல்லூரினா 5-6 ஆசிரியர் வேணும். நம்ம இந்து மதம் பெரிய காலேஜ். ஆகையினால 4 ஆசிரியர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று 4 படிகள். சரியைனா இறைவனை வெளியே வைத்து வழிபடுவது, அது சரியை. அகத்தேயும் புறத்தேயும் வைத்து வழிபடுவது கிரியை. அந்த அகவழிபாடு முதிர முதிர புற வழிபாடு தானே நிற்க அகவழிபாடோடு நிலைத்து நிற்பது யோகம். எல்லாம் அதுவாக பார்ப்பது ஞானம். ஆக சரியை, கிரியை, யோகம், ஞானம். ஆகம பாதங்கள். நான் இதெல்லாம் கவனமா கேட்டு செந்தமிழ் நாட்டை விட்டு இங்க வந்து உட்காந்துங்க. இங்க இந்த திருத்தணியா இருக்குது, இல்ல திருச்செந்தூரா, பழனியா, காஞ்சிபுரமா, திருவாரூரா, சுவாமி மலையா? ஒண்ணுமில்ல, மரங்கள், செடி, கொடி. ஆக சில நுட்பமான கருத்துக்களை சொல்றதை கேட்டு உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. இந்த எண்ணிக்கையில 4 என்பது மிக உயர்ந்த எண்ணிக்கை. 4. சிவபெருமானுக்கு சக்திகள் 4, வெகு பேரு தெரியாது. அருள் சக்தி, போர் சக்தி, கோப சக்தி, புருஷ சக்தி. சக்தினா ஆற்றல். இப்ப பேசுகிற சக்தி, நடக்கிற சக்தி, கொடுக்கிற சக்தி, சக்தி இல்லைன்றானே. அப்படி பரமேஸ்வரனுக்கு 4 சக்திகள். அருள் சக்தி பார்வதி, போர் சக்தி துர்க்கை, கோப சக்தி காளி, புருஷ சக்தி விஷ்ணு. விஷ்ணு சிவசக்தி 4ல ஒன்று. அதனால்தான் சைவர்கள் விஷ்ணுவை வெறுப்பதில்லை. வைஷ்ணவர்கள் சிவத்தை விரும்ப மாட்டாங்க. என்ன ஒருத்தர் கேட்டாரு, எல்லா சிவன் கோயிலையும் பெருமாள்கிறாரு, சிதம்பரத்திலே கோவிந்தராஜர், சிதம்பரம் தெரியும், திருநெல்வேலியிலே தில்லை கோவிந்தராஜர், அதே மாதிரி குற்றாலத்திலே ஏகாம்பரநாதர் கோயிலே நிலாத்துண்ட பெருமாள், காமாட்சி கோயிலே இருக்கிறார். எல்லா சிவன் கோயிலும் பெருமாள் இருப்பார். பெருமாள் கோயில சிவன் இருக்க மாட்டார். காரணம் என்ன? அண்டாவில குண்டா அடங்கும், குண்டாவில அண்டா அடங்காது.
சைவம் பெரிய பரந்து விரிந்த உள்ளம். ஆகையினாலே சிவபெருமானுடைய நான்கு சக்திகளிலே விஷ்ணு ஒருவர். கொஞ்சம் சிந்தனைக்கு விருந்தா சொல்ல, ஆண்பாலுக்கு அன் விகுதி வரும், பெண்பாலுக்கு இகர விகுதி வரும். அரசன் அரசி, பொன்னன் பொன்னி, அண்ணன் அண்ணி, உத்தமன் உத்தமி, சங்கரன் சங்கரி, திரிபுர சுந்தரன் திரிபுர சுந்தரி. சிவனுக்கு அரண் ஒரு பேர் உண்டல்ல, அரண், அரண் அரி, அரண் ஆண்பார் அரி பெண்பார். அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே திருவையாறு தேவாரம். பாரியாத்வ மாரியா பத்தே என்று சிவானந்தவரிலே ஆதிசங்கரர் சொல்ற. சிவசக்தி நான்கு: அருள் சக்தி, போர் சக்தி, கோபசக்தி, புருஷ சக்தி. உமாதேவியார், துர்க்கை, காளி, நாராயணன். சிவகுமாரர்கள் நான்கு, வெகு பேருக்கு தெரியாது. ரெண்டு மண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது நாலுன்னு. பிள்ளைகள் எங்க சொல்லிக் கொடுக்குறீங்க? சிவகுமாரர்கள் நான்கு: விநாயகர், பைரவர், வீரபத்ரர், வேலவர். எல்லாம் வானாவிலேயே சொல்றேன். விநாயகர், காசி தெரியுமே, கால பைரவர், பைரவர், வீரபத்ர சுவாமி, வேலவர் முருகன், சிவகுமார். சிவ சிஷ்யர்கள் நாலு: சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமார். தட்சிணாமூர்த்தி நாலு பேர் இருப்பான். சிவபெருமான் சொன்ன வேதங்கள் நான்கு: ரிக்கு, யஜுரு, சாம, அதர்வணம். ரிக்வே 101 சாகை, சாமவேதம் 1000 சாகை, அதர்வண வேதம் அதோடைய தொகுப்பு, தனிப்பாடல் திரட்டு மாதிரி. வேதங்கள் நான்கு, திசைகள் நான்கு: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. யுகங்கள் நான்கு: கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அரசர்களுக்கு படை நான்கு: ரத, கஜ, துரக, பதாதி. ஆண்டவன் அடைகிற மார்க்கம் நான்கு: தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகா மார்க்கம், சன்மார்க்கம். தாய்மார குணம் நான்கு: நாணம், மடம், அச்சம், பயிர். இதெல்லாம் இருக்கணும். ஒரு பெண்ணுன்னா கொஞ்சம் நாணமா இருக்கணும். யாராவது யாரை எங்க வந்தீங்க அண்ணா, நீங்க எங்க இருந்து வந்தீங்க? அது பக்குவமா. நாணம், மடம், அச்சம், பயிர். ஆண்களுக்கு நான்கு குணங்கள்: அறம், பொருள், இன்பம், வீடு. தர்மார்த்த காம மோட்சம், புருஷார்த்தங்கள். அதே போல தசரத ராஜாவுக்கு நான்கு குமாரர்: ராமன், பரதன், லட்சுமணன், சத்ரு. பிறப்பு நான்கு: அண்டஜம், சேதஜம், உத்பீஜம், ஜராயு.
எழுத்து 4, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. சொல்லு 4, பெயர்ச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், வினைச்சொல். பாட்டு 4, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, ஆசிரியப்பா. எல்லாம் 4 நாளா வரும். மாதா, பிதா, குரு, தெய்வம். ஜாதி 4, தேவஜாதி, மனுஷ ஜாதி, மிருக ஜாதி, பட்சி ஜாதி. குலம் 4, அந்தணன், அரசன், வைசியன், வேளாளன். அது மட்டுமல்ல, ஆசிரமங்கள் 4, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். எல்லாம் 4 நாளா வரும். அரும்பு, மலரி, காய், கனி, பாலு, தயிர், வெண்ணெய், நெய், பஞ்சி, நூலு, தீசு, சட்டை. கடைசியில நமக்கு 4 பேர் வருவான். வந்துதான் இவர் வீட்டை விட்டு கிளம்புவார். இப்ப இல்ல, கடைசியில.